அந்த மறுமை நாளில் நரகத்திற்கு செல்பவர்கள் முகங்களை தாழ்த்தி இருப்பார்கள். உழைத்து களைத்து போன தோற்றம் முகத்திலே இருக்கும், இருண்டு போயிருக்கும், பொலிவு இழந்ததாக இருக்கும் என்று சொன்னது போன்று சுவர்க்க பக்கத்துக்கு வந்தால் உஜூஹுன் யௌம இதின் நாஇமா, வேறு சில முகங்கள் சொர்க்கத்துக்கு செல்வதாக இருந்தால் பொலிவுடன் இருக்கும், பொலிவுடன் அந்த முகங்கள் காணப்படும். லிஸஈஹா ராதியா, தங்களுடைய உழைப்பு பற்றிய திருப்தி அவற்றுக்கு இருக்கும். எப்படி மறுபக்கத்தில் ஆமிலத்துன் நாசிபா, உழைத்து களைத்து போய் தான் உழைத்தது பற்றி எந்த திருப்தியும் இல்லாமல் மறுமை நாளிலே நரகவாசிகள் எழும்பி நிற்பார்கள். ஆனால் சுவர்க்கவாசிகள் உலகத்திலே நாங்கள் செய்த விஷயங்கள் பற்றி திருப்திப்பட்டவர்களாக எழுந்து நிற்பார்கள். உலகத்தில் எங்கள் எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் எல்லோரும் உழைப்பது அந்த உழைப்பினால் ஒரு திருப்தி வர வேண்டும் என்பதற்காக. எதனை செய்தாலும் அது ஒரு விளைவை தர வேண்டும், நல்ல விளைவை தர வேண்டும், லாபகரமான விளைவை தர வேண்டும் என்றுதான் நாங்கள் உழைப்போம். அப்போதுதான் எங்களுக்கு திருப்தி வரும். அல்லாஹ் இங்கே சொல்கின்றான், உலகத்தில் திருப்தி எப்படி போனாலும் மறுமையில் எழுந்ததன் பிறகு உலகத்தில் திருப்தி படாவிட்டாலும் கூட சில நன்மைகளை நாங்கள் செய்யும் போது, சில உழைப்புகளை நாங்கள் செய்யும் போது, சமூக ரீதியான சில பணிகளை நாங்கள் செய்யும் போது உலகத்திலே விளைவு இல்லாமல் போக முடியும், உலகத்தில் நல்லது கிடைக்க முடியாமல் போக முடியும். ஆனால் மறுமையில் எழுந்ததன் பிறகு அந்த மனிதன் மிகுந்த திருப்திப்படுவான். நான் இந்த உழைப்பை செய்ததற்காக, இந்த குறிப்பிட்ட வேலையை செய்ததற்காக உலகத்தில் அல்லாஹ் எனக்கு தராவிட்டாலும் கூட, உலகத்தில் எனக்கு எதுவும் கிடைக்காவிட்டாலும் கூட, எங்கு கிடைக்க வேண்டுமோ அங்கு எனக்கு கிடைக்கிறது என்ற திருப்தி அவனுக்கு வரும். இதனைத்தான் லிசாயிஹா ராதியா என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். இதுதான் மனிதனுக்கு மிகவும் நிம்மதி தரக்கூடிய விஷயம். தன்னுடைய உழைப்புக்கு லாபம் கிடைக்க வேண்டும், தன்னுடைய உழைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், தன்னுடைய உழைப்பு நல்ல விளைவை தர வேண்டும். இதுதான் மனிதனுக்கு உலகத்திலும் கூட மிக திருப்தியான விஷயம். இதனை மனிதன் மறுமையில் மிகவும் சரியான சந்தர்ப்பத்தில் பெற்றுக்கொள்வான் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கின்றான். லிசாயிஹா ராதியா. அப்படி சொன்னதன் பிறகு சொர்க்கத்துக்கு போவதற்கு முன்னால் அல்லாஹ் சொல்லிவிடுகிறான், மறுமையில் எழுந்து நின்றதும் தன்னுடைய உழைப்பு பற்றி அந்த மனிதர்கள் திருப்தி உறுவார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், ஃபி ஜன்னத்தின் ஆலியா, அவர்கள் உயர்ந்த சுவர்க்கத்திலே இருப்பார்கள். லா தஸ்மஉ ஃபீஹா லாகியா, அந்த சுவர்க்கத்திலே வீணான வார்த்தைகள், பொய்யான வார்த்தைகள், நிராகரிப்பு வார்த்தைகள் இவற்றை அவர்கள் செவியுற மாட்டார்கள், கேட்க மாட்டார்கள். நல்ல மனிதனுக்கு நல்ல பண்பாடுள்ள மனிதனுக்கு மிகவும் திருப்தி இல்லாத ஒரு விஷயம் அர்த்தமில்லாத வார்த்தைகள், பொய்யான வார்த்தைகள், கடுமையான வார்த்தைகள், திருப்தி இல்லாத ஒன்று. அந்த சுவர்க்கத்திலே எப்போதும் அமைதி இருக்கும். எந்த விதமான பிரச்சனைகளும் கோபதாபங்களும் அடிதடி சண்டைகளும் எதுவும் இருக்க மாட்டாது. மிகவும் அமைதியானதாக சுவர்க்கம் காணப்படும் என்ற கருத்தை தான் அல்லாஹு தாலா லா தஸ்மஉ ஃபீஹா லாகியா என்ற வசனத்தினூடாக சொல்கின்றார். ஃபீஹா ஐனுன் ஜாரியா. ஏற்கனவே அல்லாஹு தாலா நரகவாசிகளை பற்றி சொல்லும் போது சொன்னான், துஸ்காமின் ஐனின் ஆனியா, கடும் கொதிக்கின்ற வெப்பமான நீர்தான் அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் சொன்னான். இங்கு சுவர்க்கவாசிகளுக்கு ஃபீஹா ஐனுன் ஜாரியா, அங்கே ஓடுகின்ற நீரூற்றுகள் இருக்கும் என்று அல்லாஹு தாலா நீரூற்றுகளுக்கு மத்தியில் அவர்கள் இருப்பார்கள் சொல்கின்றார். ஃபீஹா சுருருன் மர்ஃபூஆ வ அக்வாபும் மவ்தூஆ வ நமாரிக்கு மஸ்ஃபூஃபா வ ஸராபியு மப்சூசா என்று அல்லாஹு தாலா சுவர்க்கவாசிகள் இயற்கைக்கும் செயற்கைக்கும் மத்தியில், அதாவது இயற்கையான தாவரங்கள், நீரூற்றுகள் என்ற அந்த இயற்கையான சூழ்நிலைக்கும் சுவர்க்கத்தின் மாளிகைகள், அங்கு குடிப்பதற்காக வைத்திருக்கின்ற கிண்ணங்கள், கட்டில்கள், கட்டில்கள் மீது தலையணைகள், ஆங்காங்கே விரித்து போடப்பட்டிருக்கின்ற விரிப்புகள், இவற்றுக்கு மத்தியில் சுவர்க்கத்திலே அவர்கள் செயற்கையும் இயற்கையும் கலந்தவர்களாக காணப்படுவார்கள் என்று சொல்கின்றது. இது அல்லாஹு தாலா இந்த சூறாவில் சுவர்க்கத்தையும் நரகத்தையும் சொன்ன பகுதி. இப்போது அல்லாஹு தாலா இப்படி ஒரு உலகம் இருக்க முடியுமா, இப்படியான ஒரு சொர்க்கம், இப்படியான ஒரு நரகம் இருக்க முடியுமா என்ற வினா, என்ற சந்தேகம் மனிதனுக்கு எழும்ப முடியும். அப்போது அல்லாஹு தாலா அதற்கு பதில் சொல்கின்ற வகையில் தான் அடுத்த வசனங்களிலே மொத்தமாக இந்த அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை அவதானிக்கின்ற ஒரு மனிதன், அல்லாஹ்வுடைய பிரபஞ்சத்தை அவதானிக்கின்ற ஒரு மனிதன் நிச்சயமாக இப்படி ஒரு உலகம் இருப்பது சாத்தியமானதுதான், நிகழக்கூடியதுதான் என்ற கருத்தை ஏற்றுக்கொள்வான் என்பதனை அடுத்த பகுதியிலே சொல்கின்றான். அது ஆதாரம் என்ற தலைப்பின் கீழ் வருகின்ற பகுதி. அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத் வ இலல் ஸமாஇ கைஃப ருஃபிஅத் வ இலல் ஜிபாலி கைஃப நுசிபத் வ இலல் அர்தி கைஃப சுத்திஹத் என்ற வசனங்களாக, என்ற 4 வசனங்களில் அல்லாஹு தாலா இதனை சொல்கின்றார். அரபிகளுக்கு மிகவும் பரிச்சயமான மிருகத்திலிருந்து ஆரம்பித்து முழு உலகத்தையும் ஒரே பார்வையில் சொல்கின்ற வகையில் அல்லாஹ் தாலா இந்த வசனங்களை அமைத்திருக்கின்றார். ஒரு தனித்தனி விஷயங்களை சொல்வதாக வல்ல, அரபிகளுக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு மிருகத்திலிருந்து, அரபிகளுக்கு மாத்திரமல்ல, அந்த மிருகத்தை சொன்னதற்கான காரணத்தை நாங்கள் பார்ப்போம் பின்னால். அதன் பிறகு அல்லாஹ் தாலா மொத்தமாக அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை காட்டுகின்ற வகையில் வானம், மலைகள், பூமி என்று மொத்தமாக அல்லாஹ் தாலா காட்டுகின்றார். நாங்கள் ஒரு பெரிய கட்டிடத்துக்கு முன்னால், மிகப்பெரிய ஒரு கட்டிடத்துக்கு முன்னால் போய் நிற்கின்ற போது பிரமிக்கின்றோம், இந்த கட்டிடத்தை கட்டியவன் ஆக்கியவன் ஒருவன் இருக்க வேண்டும் என்று ஏற்றுக்கொள்கிறோம், மிகவும் இயல்பாக ஏற்றுக்கொள்கின்றோம். தாஜ்மஹாலுக்கு முன்னால் போய் நின்றால், ஒரு பிரமிட்டுக்கு முன்னால் போய் நின்றால் ஆச்சரியத்தோடு உலக அதிசயங்களில் ஒன்று என்று சொல்கிறோம். நிச்சயமாக இதனை கட்டுவதற்கு, நிர்மாணிப்பதற்கு ஒரு பெரிய அறிவு வேலை செய்திருக்கிறது என்று ஒத்துக்கொள்கிறோம். இதே போன்று இந்த பெரும் பிரபஞ்சத்தை, மலையுடைய தோற்றத்தை, இடத்துடைய தோற்றத்தை, வானம் என்ற அந்த மிகப்பெரிய பகுதியை பார்த்தால் நிச்சயமாக மனிதன் இதே உணர்வுக்கு வர வேண்டும். ஆனாலும் திரும்ப திரும்ப பார்ப்பதன் காரணமாக, அதிகம் அதிகம் பார்த்ததன் காரணமாக மனிதனுக்கு அந்த உணர்வு இல்லாமல் போகின்றது. இந்த கருத்தை தான் அல்லாஹு தாலா இந்த வசனங்கள் ஊடாக சொல்கின்றார். இந்த வசனங்கள் முதலாவது அஃபலா யன்துரூன இலல் இப்லி கைஃப குலிகத் என்று ஆரம்பிக்கின்றது. எப்படி இந்த ஒட்டகம் படைக்கப்பட்டிருக்கிறது என்பதனை நீங்கள் அவதானிக்கவில்லையா? அல்லாஹ் ஏன் இதனை சொல்கின்றார் என்றால், ஒட்டகம் அந்த பாலைவன வாழ்க்கைக்கு மிகவும் பொருந்தக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருப்பதனை நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே இது காட்டுகின்றது, நிச்சயமாக ஒரு அறிவு வேலை செய்திருக்கிறது. இந்த பாலைவனம், அதில் இருக்கின்ற கால சூழ்நிலை, தாவர பொருட்கள், கடுமையான வெப்பம், கடுமையான மணலை அள்ளி வீசக்கூடிய காற்று, இந்த சூழ்நிலையில் தன்னை பாதுகாத்து கொண்டு வாழக்கூடியதாக ஒட்டகத்துடைய உடல் அமைப்பு இருப்பதனை யாரும் அவதானிக்க முடியும். இது நிச்சயமாக காட்ட வேண்டும், ஒரு அறிவு பின்னால் நின்றுதான் இந்த ஒட்டகம் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதனை காட்ட வேண்டும். இந்த பின்னணியில் தான் அல்லாஹு தாலா ஒட்டகத்தை உதாரணமாக சொன்னார். ஏனைய எல்லா மிருகங்களையும் விட ஒட்டகம் அந்த பாலைவன சூழ்நிலைக்கு மிகவும் பொருத்தமாக இருப்பதனை மிகச் சாதாரண பார்வையை சொல்லும். மிகவும் சாதாரணமாக எந்த விதமான விஞ்ஞான அறிவு இல்லாதவருக்கும் கூட அந்த உண்மைகள் விளங்கும். ஒட்டகத்துடைய மூக்கு துவாரங்கள் இயல்பாக ஒட்டகம் மூடிக்கொள்ளக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறது. மிக அதிகமான முடிகள் கொண்டதாக அது இருக்கிறது. பாலைவனத்தில் வீசுகின்ற, அடிக்கடி வீசுகின்ற தூசுகள் அள்ளி வீசுகின்ற போது, மணலை அள்ளி வீசுகின்ற போது உள்ளே சென்று விடாமல் பாதுகாப்பாக அது அமைந்திருக்கின்றது. கண்களும் கூட முடிகளினால், கடுமையான முடிகளினால் மூடப்பட்டதாகத்தான் ஒட்டகம் காணப்படும். உதடுகள் அகன்றதாகவும் கீழுதடு பிளவுபட்டதாகவும், கடுமையாக பிளவுபட்டதாகவும் கீழ் உதடு இருக்கும். ஏனென்றால் பாலைவனத்தில் அதிகமாக முட்கள் இருக்கும், கள்ளி தாவரங்கள் இருக்கும். இந்த தாவரங்களை உண்கின்ற போது முட்கள் குத்துப்படாமல் இருப்பதற்காக அந்த கீழ் உதடு பிளவுபட்டதாக அமைந்திருக்கும். எனவே இப்படி வெறும் தோற்றத்தை, ஒட்டகத்துடைய வெறும் தோற்றத்தை பார்த்தாலும் கூட இந்த குறிப்பிட்ட பாலைவன சூழலுக்கு அது மிகவும் பொருத்தமாக அமைந்திருப்பதனை அவதானிக்க முடியும். இப்போது ஒட்டகம் பற்றிய ஆய்வுகள் கூடியதன் பிறகு ஒட்டகம் எவ்வளவு தூரம் அந்த பாலைவன வாழ்வுக்கு பொருத்தமாக அமைந்திருக்கிறது என்பதனை ஆய்வாளர்கள் சொல்கின்றார். ஒட்டகம் குளிரான காலநிலையின் போது சாப்பிடுகின்ற உணவுப் பொருட்கள் பசுமையாக இருக்குமாக இருந்தால் அதில் உள்ள தண்ணீரோடு மட்டும், அந்த பசுமையான உணவுப் பொருட்கள் இருக்கின்ற தண்ணீரோடு மட்டும் வாழும். இந்த சூழ்நிலையில் ஒரு மாத கால அளவுக்கு தண்ணீரே இல்லாமல் ஒட்டகத்தினால் வாழ முடியும். பாலைவன பகுதிகளில் உங்களுக்கு தெரியும், சில கால பிரிவுகள் கடுமையான குளிராக இருக்கும். இரவு நேரங்களிலும் பகல் நேரங்களிலும் கூட குளிராக இருக்கும். இந்த சூழ்நிலையில் ஒட்டகம் பசுமையான தாவரம் கிடைத்தால் அவற்றை சாப்பிட்டு அதில் உள்ள தண்ணீரையே சேமித்து கொண்டு ஒரு மாத காலம் தண்ணீர் குடிக்காமலேயே வாழும். சூடான காலநிலையின் போது காய்ந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்டு அந்த காய்ந்த உணவுப் பொருட்கள் இருக்கின்ற தண்ணீர் கொஞ்சத்தை பெற்று ஒரு கிழமை வரையில் தண்ணீரை குடிக்காமல் ஒட்டகத்தினால் வாழ முடியும். இதுக்கு என்ன காரணம்? எங்கள் எல்லோருக்கும் தெரியும், அந்த பாலைவனத்தில் தண்ணீர் கிடைப்பது மிகவும் கடினம். இரண்டாவது, தாவரங்கள் கிடைப்பதும் கூட மிகவும் கடினம். எனவே அல்லாஹு தாலா இந்த சூழ்நிலையை, இந்த நிலையை ஒட்டகத்துக்கு ஏற்படுத்தியிருக்கின்றார். ஒட்டகத்தின் திமிழ், ஒட்டகத்தின் மேலால் இருக்கின்ற திமிழ் கொழுப்பு நிறைந்தது. எனவே சூரிய ஒளி படுகின்ற போது, கடுமையான வெப்பம் தாக்குகின்ற போது அந்த திமிழில் இருக்கின்ற கொழுப்பு கரைந்து உடலின் ஏனைய பகுதிகள் கடுமையாக சூடாகி விடாமல் ஒட்டகத்தை பாதுகாக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. ஒட்டகம் உடம்பில் சூடு கூடுகின்ற போது ஒட்சிசன் பாவிப்பதை குறைக்கும். ஒட்டகம் உடம்பிலே சூடு கடுமையாக கூடும் போது ஒட்சிசன் பாவிப்பதனை குறைத்துக் கொள்ளும். இந்த நிலையில் உணவுப் பொருட்கள் சமிபாடு அடைவதும் இந்த சூழ்நிலையில் மிகவும் தாமதமாகும். இப்படி உணவுப் பொருள் சமிபாடு அடைவது தாமதமாகுகின்ற போது உடம்பின் சூடு அதிகரிப்பது கட்டுப்படுத்தப்படும். இந்த நிலை ஒட்டகத்துக்கு மட்டும் உள்ள நிலை. ஏனைய மிருகங்களை பொறுத்தவரையில் இதற்கு எதிர்நிலைதான் காணப்படுகின்றது. இப்படி ஒட்டகத்தை பொறுத்தவரையில் உணவு இல்லாமல் நீண்ட காலம் வாழுகின்ற போது அதன் எடை குறைந்தால், ஒட்டகத்துடைய எடை குறைந்தாலும் மூன்றில் ஒன்று, ஒட்டகத்துடைய எடையில் மூன்றில் ஒன்று குறைந்தாலும், அல்லது சில வேளைகளில் அதிகமாக உணவை சாப்பிடுவதன் காரணமாக, சில சந்தர்ப்பங்களில் அதிகமான உணவையும் அதிகமான நீரையும் குடித்து சேமித்து வைப்பதன் காரணமாக ஒட்டகத்துடைய எடை மூன்றில் ஒரு மடங்கு அதிகரித்தாலும் ஒட்டகத்தை எந்த விதத்திலும் அது பாதிக்க மாட்டாது. ஆனால் ஏனைய மிருகங்களை பொறுத்தவரையில் இப்படியான நிலைமை ஏற்பட்டால் இறக்கக்கூடிய சந்தர்ப்பமும் கூட இருக்கிறது. எனவே இந்த அமைப்பில் தான் ஒட்டகத்தை பற்றி ஆராய்கின்ற போது அந்த பாலைவன சூழலுக்கு மிகவும் பொருத்தமாக வாழக்கூடிய உடம்பு அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது காட்டுகின்றது, நிச்சயமாக பாலைவன சூழலை அவதானித்து இந்த ஒட்டகத்துடைய உடம்பு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதனை இது எங்களுக்கு காட்டுகிறது. எனவே இதற்கு பின்னால் ஒரு அறிவு இருக்க வேண்டும் என்ற கருத்தை இது எங்களுக்கு தருகின்றது. இரண்டாவது, அல்லாஹு தாலா ஒயில சமாஇ கைஃப ருஃபிஅத், வானம் எவ்வாறு உயர்த்தப்பட்டிருக்கிறது என்பதனை அவர்கள் அவதானிக்கவில்லையா என்று கேட்கின்றார். எங்களுக்கு தெரியும், எங்களுடைய பூமியை சூழ ஒரு வளிமண்டலம் இருக்கின்றது. இந்த வளிமண்டல அமைப்பு மழை பொழிவதற்கு காரணமாக இருக்கிறது. எங்களை பாதுகாப்பதற்கும் விண்வெளியில் கற்களிலிருந்து, காஸ்மிக் ரேஸ் என்று சொல்லக்கூடிய வான் கதிர்களிலிருந்து, விண் கதிர்களிலிருந்து பாதுகாக்கக்கூடியதாகவும் இந்த வளிமண்டலம் அமைந்திருக்கின்றது. இத்தகைய வளிமண்டலம் இல்லாத கோள்களில் வாழுவது மிகவும் சிரமமானது. எனவே இந்த வளிமண்டல அமைப்பு, வானம் என்று சொல்லக்கூடிய இந்த வளிமண்டல அமைப்பு திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு ஒழுங்கு என்பது மிகவும் தெளிவானது. ஒயிலல் ஜிபாலி கைஃப நுசிபத், மலைகள் எவ்வாறு நடப்பட்டுள்ளன என்பதனை அவர்கள் அவதானிக்கவில்லையா? மலைகள் மேலால் தெரிவதை விட பூமிக்கு மேலால் தெரிகின்ற மலையை போன்று 10 மடங்கு அதிகமாக அல்லது 15 மடங்கு அதிகமாக பூமியின் கீழ் மலை சென்றிருக்கின்றது என்று விஞ்ஞானிகள் சொல்கின்றார்கள். இப்படி அல்லாஹ் தாலா பூமியுடைய சமநிலையை காப்பாற்றுவதற்காக, பூமி மிக வேகமாக சுற்றுகின்ற போது சிதறி விடாமல் இருப்பதற்காக வேண்டி இந்த மலைகளை நட்டு பாதுகாத்திருக்கின்றான் என்று நவீன ஆய்வுகள் சொல்கின்றன. எனவே இந்த வகையில் பூமியுடைய தரை தோற்றத்தின் முக்கியமான ஒரு பகுதியாகிய மலை மனித வாழ்வுக்கு மிகுந்த உதவியாக அமைகின்றது. ஒயிலல் அர்தி கைஃப சுத்திஹத், மனிதன் பூமியிலே வாழ்வதற்கு சுத்திஹத் என்ற இந்த சொற்பிரயோகம், அதாவது எப்படி விரிக்கப்பட்டுள்ளது, சமவெளி அமைப்பை பூமி எப்படி பல இடங்களில் கொண்டிருக்கிறது என்ற கருத்தை அல்லாஹு தஆலா இங்கே சொல்கின்றான். எனவே மனிதன் வாழ்வதற்கு, வீடு கட்டுவதற்கு, தாவரங்களை உற்பத்தி செய்வதற்கு, பிரயாணம் செய்வதற்கு, இவற்றுக்கெல்லாம் சமவெளி ஒழுங்கு மிகவும் அவசியமானது. இந்த ஒழுங்கை அல்லாஹு தாலா பூமியுடைய தரை தோட்டத்திலே எப்படி உருவாக்கி இருக்கிறான் என்பதனை நீங்கள் அவதானிக்கவில்லையா என்று இந்த வசனம் சொல்கின்றது. இப்படி அல்லாஹு தாலா நான்கு விடயங்களை சுட்டிக்காட்டி, ஒட்டகத்தையும் வானத்தையும் பூமியையும் மலைகளையும் சுட்டிக்காட்டி, இவற்றை அவதானிக்கின்ற ஒரு மனிதன் இதற்கு பின்னால் நிச்சயமாக ஒரு அறிவு இருந்திருக்க வேண்டும், இங்கு ஒரு மனித வாழ்வு உருவாக வேண்டும் என்ற இலக்கோடுதான் இந்த பூமி, வானம், அதனை சுற்றி இருக்கின்ற வானம், மலைகள் உருவாக்கி இருக்கப்பட வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே இந்த உலகம் என்பது, இந்த மனித வாழ்வு என்பது ஒரு திட்டமிட்ட செயற்பாடே தவிர அர்த்தமற்ற ஒரு செயற்பாடு அல்ல என்று இந்த வசனங்கள் சொல்கின்றன. எனவே மனிதனுடைய வாழ்க்கையின் முடிவும் அப்படியே திட்டமிட்டதாக, அர்த்தம் உள்ளதாக முடிவடைய வேண்டும் என்று இந்த வசனங்கள் சொல்வதனை நாங்கள் அவதானிக்கின்றோம். இந்த வகையில் தான் அல்லாஹு தாலா மனிதனுடைய வாழ்வு மறுமை ஒன்று இருக்கின்ற போதுதான் அர்த்தப்படுகின்றது, அவனுடைய செயல்களுக்குரிய கூலி கிடைக்கின்ற போதுதான் அது அர்த்தம் உள்ளதாக மாறுகின்றது. அந்த அர்த்தத்தை மனிதன் அல்லாஹ்வுடைய இந்த பிரபஞ்சத்தை பற்றி ஆராய்கின்ற போது புரிந்து கொள்கின்றான் என்று இந்த நான்கு வசனத்தின் ஊடாகவும் அல்லாஹு தாலா சொல்கிறார். இறுதியாக இந்த சூரா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விழித்து, ஃபதக்கிர் இன்னமா அந்த முதக்கிர், நபியே நீங்கள் உணர்வூட்டுவீர்களாக. மனிதன் பாவ செயல்களின் காரணமாக, ஜாஹிலியத் சூழலின் காரணமாக உணர்வு இல்லாமல், இத்தகைய உண்மைகள் பற்றிய உணர்வு இல்லாமல், உள்ளம் விழித்துக் கொள்ளாமல் வாழ்கின்றான். அந்த உள்ளங்களை இப்படி சொல்லி வெளிப்பூட்டுவீர்களாக என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஃபதக்கிர் இன்னமா அந்த முதக்கிர், நீங்கள் இப்படி விழிப்பூட்டுவர்கள் அன்றி வேறு யாரும் அல்ல. இப்படி விழிப்பூட்டத்தான், எச்சரிக்கத்தான், எத்தி வைக்கத்தான் உங்களுக்கு முடியும் என்று அல்லாஹு தாலா அந்த வசனங்களிலே சொல்கின்றான். ஃபதக்கிர் இன்னமா அந்த முதக்கிர் லஸ்த அலைஹிம் பிமுசைத்திர், நீங்கள் அவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துபவர்கள் அல்ல. அதாவது இந்த கருத்துக்களை திணிப்பவர்களாக நீங்கள் இல்லை. அதிகாரத்தினூடாகவோ வேறு வகையிலோ கருத்துக்களை திணிப்பவர்களாக நீங்கள் இல்லை. கருத்துக்களை சொல்வது, சுதந்திரமாக மனிதர்கள் ஏற்றுக்கொள்வது அல்லது புறக்கணிப்பது என்ற நிலைதான் உங்களிடத்திலே காணப்படுகின்றது. எனவே நம்பாதவர்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை என்று அல்லாஹ் தாலா அந்த வசனத்திலே சொல்கின்றார். இல்லா மந்தவல்ல ஒகஃபர், ஆனால் யார் இதனை புறக்கணித்து, இந்த தூதை புறக்கணித்து இந்த மறுமையினால் அல்லாஹ் பற்றிய இந்த உண்மைகளை நிராகரிக்கின்றார்களோ, ஃபயுஅத்திபுஹு அல்லாஹுல் அதாபல் அக்பர், அல்லாஹு தாலா அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையை கொடுப்பான் என்று அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் அவர்களை அல்லாஹ் சுதந்திரமாக விட்டிருக்கிறான். ஏற்றுக்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கவும் அல்லாஹு தாலா சுதந்திரமாக விட்டிருக்கின்றார். எனவே நபியுடைய பணி இந்த செய்திகளை எத்தி வைப்பது மட்டுமே என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கின்றார். இறுதியாக இன்ன இலைனா இயாபகும், அவர்கள் எங்களிடத்திலேயே திரும்பி வர வேண்டியிருக்கிறது. மனிதர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து திரும்ப எங்களிடத்திலே வர வேண்டியிருக்கிறது. சும்மா இன்ன அலைனா ஹிசாபகும், அவர்களை விசாரிக்கின்ற பொறுப்பும் அல்லாஹ்வுக்குரியதாகவே இருக்கிறது. எனவே நபி எச்சரிப்பவர் மட்டுமே, விசாரிப்பவர் அல்ல, திணிப்பவர் அல்ல, கருத்துக்களை திணிப்பவர் அல்ல. அவர் எச்சரிப்பவராக மட்டும்தான் இருக்கின்றார். மனிதர்கள் இந்த கருத்துக்களை, இந்த சிந்தனைகளை ஏற்றுக்கொள்ள முடியும் அல்லது மறுக்க முடியும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி, எப்படி சிந்திக்கலாம், மறுமை நாள் ஒன்றிருக்கிறது என்பதனை எப்படி சிந்திக்கலாம் என்றும் அல்லாஹு தஆலா வழிகாட்டிவிட்டு, சிந்தித்து அந்த முடிவுக்கு வந்தாலும் வராவிட்டாலும் மறுமை ஒன்று இருக்கிறது உண்மை, அந்த மறுமையின் சுவர்க்கம் இப்படித்தான் இருக்கும், நரகம் இப்படித்தான் இருக்கும் என்று அல்லாஹு தஆலா மிகவும் தெளிவாக மனிதர்களுக்கு எச்சரிக்கின்றார். பிறகு மனிதர்கள் ஏற்றுக்கொள்ளாததும் ஏற்றுக்கொள்வதும் அவர்களை பொறுத்ததாக அமைகின்றது என்று இந்த வசனங்கள் எங்களுக்கு சொல்கின்றன. இத்தோடு இந்த சூறாவுக்கான